Hello மக்களே, நம்மளோட siragadikaasai serial இன்னைக்கான எபிசோட் பார்த்தீங்கன்னா பயங்கர சுவாரஸ்யமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவு ஒரு சில விஷயங்கள்லாம் வெளிவர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா முழு உண்மைகள் இன்னும் வெளிவரல. அதுக்காக நம்மளோட Muthu பயங்கரமாக எஃபோர்ட் போட்டு தேடிக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த ஒரு உண்மைகள் சீக்கிரமாக, அதாவது நாளைக்கே நமக்கு வந்து எபிசோடில் காட்டிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா Muthu சிஐடியை விட மோசமாக இறங்கி வந்து தேடிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது ஒரு சில உண்மைகள் ஈஸியாகவே வெளி வந்துடும் அப்படிங்கிறதா அந்த உண்மையை கொண்டு வர்றதுக்கு அவர் எந்தெந்த வழியிலெல்லாமோ அவர் வந்து எஃபோர்ட் போட்டுட்டு இருக்காரு அப்படின்றதான். ஸோ இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Manoj வந்து கையும் களவுமா சிக்கிட்டாரு அப்படின்றது. பட் அந்த ஜுவல்ஸுக்கான விஷயங்கள் வெளிவரல, அவர் பொய் சொல்லியிருக்காரு அப்படின்ற விஷயங்கள் மட்டும் வெளியே வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இவர்கிட்ட இருந்து திருடிட்டு போனாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே ஒரு மண்டபத்தில் வச்சு ஹாஃப் ரேட்ல எல்லா பொருளையும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ நம்மளோட Muthu மட்டும் எப்படிதான் தெரியாது, எங்க திருட்டுத்தனம் நடந்தாலும் கரெக்டாக அந்த இடத்துக்கு என்ட்ரி ஆயிடுவார்ல. செல்வத்தை கூட்டிட்டு போய் ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி போகிறாங்க. அதாவது ஹாஃப் ரேட்டுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அதை வாங்குறாங்க. ஸோ போயிட்டு அவங்க வந்து வாங்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது எல்லாம் பார்த்துட்டு ப்ரைஸ்லாம் கம்மியாக இருக்குது, நம்ம மனோஜோட கடையில் பார்த்தா அதே ஃப்ரிட்ஜ் இங்கே டே அதே ஃப்ரிட்ஜு தான்டா இதுவும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ அமௌண்ட்டை கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு தூக்கும் போது கரெக்டாக போலீஸோட என்ட்ரி. ஸோ அந்த இதை வந்து நடத்திட்டு இருந்தாங்க இல்லையா, ஸோ அவங்கள வந்து போலீஸ் பிடிக்கிறாங்க. ஸோ திருட்டு பொருள் இது அப்படிங்கும்போது Muthu கேட்குறாரு, எங்கள் அமௌண்ட்டையாவது வாங்கி கொடுங்களேன், என்ன ஏமாத்துறீங்களா, பொருள் வாங்க வந்தேன், நீங்களும் இவங்க கூட கூட்டு தானே அப்படின்ற மாதிரி எல்லாரையுமே போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போகிறாங்க. Muthu எவ்வளவோ எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, ஆனால் ஆஃபீஸர் வந்து அக்செப்ட் பண்ணுற மாதிரியே இல்லை. நாங்கள் விசாரித்து பார்த்துட்டு ஒருவேளை உங்கள் மேலே தப்பு இல்லை அப்படின்ற பட்சத்தில் நான் வேணால் அனுப்பி விட்றேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. சரி என்னடா இது சோதனையாக போச்சே அப்படின்ற மாதிரி நம்ம Muthu வந்து feel பண்ணிட்டு நிற்கிறாங்க. ஆனால் திருடினவனுங்க எவனுமே தப்பு அதாவது கொஞ்சம் கூட ஃபீலும் இல்லை பயமும் இல்லை. அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து சிரித்து சரி இந்த தடவை இருந்தா என்ன அடுத்த தடவை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆகி பரவாயில்ல நம்ம இதுவாயிட்டோம், நமக்கு பழக்கப்பட்ட விஷயம் தானே, அடுத்த தடவை ட்ரை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவனுங்க வந்து பேசிட்டு இருக்க Muthu க்கு செம்மையா கோவம் வந்து அடிக்க போகையும் போலீஸ் அடிக்கலாம் நீ அடிக்கக்கூடாதுன்னு அவனுங்க அவ்வளோ திமிரா பேசிக்கிட்டு இருக்கானுங்க. ஸோ கொஞ்ச நேரத்துல வந்து Manoj வேகமா உள்ள வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த வாய்ஸை கேட்டு எங்கேயோ கேட்ட வாய்ஸ் மாதிரி இருக்கே அப்படின்னு Muthu ஒளிஞ்சு நின்று அதை விசாரிக்க, ஸோ Manoj வந்து இந்த மாதிரி எனக்கு வந்து திருட்டுத்தனமாக என் பொருளை வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க, ஸோ என்கிட்ட வந்து 1 லட்ச ரூபாய் லாபம்னு சொல்லி எனக்கு பயங்கர லாஸ் சார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வீட்டிலே 4 லட்ச ரூபாய் எப்படியோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி கொடுத்து எக்ஸ்ட்ரா 1 லேக் வந்து நான் கொடுத்த மாதிரி ஏமாத்திட்டேன், என் ஒய்ஃப் திட்டுவாங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. ஸோ என்னென்ன பொருள் அப்படிங்கும்போது அவங்க என்னென்னலாம் திருட்டுத்தனம் பண்ணி அன்னைக்கு ஆர்டர் எடுத்தாங்களோ அதை அத்தனையும் சொல்லும் போது நம்ம Muthu வந்து என்ன பண்ணிடுறாருன்னா வீடியோ எடுத்துடுறாரு. ஸோ அவங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் வாயால் சொன்னால் நம்ப மாட்டாங்க. ஸோ ஆதாரம் ரொம்ப முக்கியம் இல்லையா. ஸோ அந்த பார்க்கில் தூங்குறதை எப்படி அவர் வீடியோ எடுத்தாரோ அதே மாதிரி இன்னைக்கு மனோஜோட குறும்படத்துக்கான விஷயங்களை அவர் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ Muthu க்கு இப்போதான் ரியலைஸ் ஆகுது, இப்போ இவன் வந்து வீட்டில் 1 லேக் வந்து எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னு சொன்னாலும் அப்போ அந்த அமௌண்ட் எங்கே உள்ளது அப்படின்னு ஸோ யோசிக்கும் போது Muthu க்கு ஆல்ரெடி இந்த டவுட், ஜுவல் இவனால தான் திருடு போயிருக்கும் அப்படின்றது.
ஸோ அது வந்து இப்போ கன்ஃபார்மே ஆயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த 1 லட்சம்னா அப்போ அந்த 4 லட்சத்துக்கு அவன் என்ன பண்ணியிருப்பான் அப்படின்ற ஒரு அந்த கேள்வியும் அந்த இடத்துல வருது. Manoj செக் பண்ணி பார்த்துட்டு மனோஜோட பொருள்கள் எல்லாமே வந்து தீந்தாச்சு, அதாவது வாங்கி முடிச்சாச்சு அப்படின்ற மாதிரியும். ஸோ போலீஸ் வந்து இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், உங்களுக்கு அறிவு இல்லையா அப்படின்னு அட்வைஸ் பண்ணி அனுப்பி வைக்கிறாங்க அப்படின்றதா இன்னைக்கு அது வந்து ப்ராப்ளம் வந்து அந்த இடத்துல சால்வ் ஆயிருக்கு. ஸோ அடுத்தது வந்து Muthu வந்து எக்ஸ்பிளைன் கேட்டுட்டு Muthu வை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. Muthu வீட்டுக்கு போகிறாரு. ஸோ அவங்க அப்பா Meena எல்லாருமே, அதாவது Muthu வோட இஷ்யூஸ் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்க வீட்டில் அத்தனை பேருமே கரெக்டாக அந்த இடத்துல இருப்பாங்க. ஸோ Meena வை போயிட்டு shruthi யும் நம்ம ravi யும் வர சொல்கிறாங்க. அது மாதிரி இங்கே annamalai யை வந்து Manoj, நம்ம rohini அண்ட் vijaya எல்லாரையுமே வந்து அதை பற்றி விசாரிக்கணும் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம Muthu வந்து பேசிட்டு இருக்காரு, இந்த மாதிரி இவன் வந்து அமௌண்ட்டு சம்பாதிச்சுன்னு சொன்னான், அதுக்கு நான் பயங்கரமாக சேல் பண்ணேன்னு சொன்னான், அதுக்கு எவ்வளோ ஆணவத்துலலாம் ஆடினா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது எப்படி வந்துச்சுங்கிறத நான் உங்ககிட்ட காட்ட போகிறேன் அப்படின்ற மாதிரி பேசவும் rohini க்கு வந்து கோவம் வருது. இதில் என்ன இதுவாக இருக்குது, அவங்க சம்பாதிச்சாங்க அதை கொண்டு வந்து சொன்னாங்க, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆமாம் ஆமாம், அதான் என்ன நடந்துச்சுன்னு தெரியணும்ல, வாங்க பார்ப்போம் அப்படின்ற மாதிரியும். ஸோ அந்த இடத்துல எல்லாரும் முன்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா குறும்படத்தை போட்டு காட்டுறாங்க. குறும்படத்துல நம்ம Manoj போலீஸ்கிட்ட ஒப்பிச்ச அத்தனை விஷயங்களும் இருக்குது. ஸோ அவர் வந்து வசமா சிக்கிட்டாரு. ஸோ இப்போ vijaya வுமே மாட்ட போறாங்க அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான். ஸோ rohini பயங்கர ஷாக்கா அவங்க எமோஷனலா அழுதுட்டு இருக்காங்க, என்னையே ஏமாத்திட்டானே அப்படின்னு சொல்லிட்டு annamalai வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. So Meena left and right வாங்குறேன், என்னமோ அன்னைக்கு உங்க ஹஸ்பண்டால தான் சம்பாதிக்க முடியும், இவராலெல்லாம் சம்பாதிக்க முடியாது, அந்த அமௌண்ட்டுக்கு வர்றதுக்கு அப்படி இப்படின்னு நம்ம ரொம்ப மட்டம் தட்டி பேசுனீங்க, இதை அவங்க புருஷன் சம்பாதிச்ச லட்சணமானு Meena செருப்படி அந்த இடத்துல கொடுக்க நம்மளால rohini யால பேசக்கூட முடியல. ஸோ அடுத்த கட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்ப அதுக்கு அமௌண்ட் எங்க உள்ளது அப்படின்னு சொல்லி நம்மளோட Muthu பயங்கர ஃபோர்ஸா நகையை பத்தி கேட்க வரையும் vijaya அதை டைவர்ட் பண்றதுக்காக போட்டு Manoj ஐ லெஃப்ட் அண்ட் ரைட்டா வெளுத்து எடுக்கிறாங்க, அடி புரட்டி எடுக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். எங்கடா வாங்கின, காசு எங்க வாங்கின, என்ன ஏமாத்திரியா ஏமாத்தினியா, அமௌண்ட் எங்க உள்ளது, கடன் வாங்கினியா கடன் வாங்கினியான்னு இவங்களே வந்து என்ன பண்றாங்கன்னா ஹெல்ப் பண்றாங்க கடன் வாங்கினேன்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் Manoj அவரே கொஞ்சம் லைட் பிக்கப் தான், அதனால வந்து ஆமா ஃப்ரெண்டு கிட்ட வாங்கினேன், அந்த பார்க் ஃப்ரெண்டு கிட்ட வாங்கினேன் வட்டிக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி ஸோ அந்த இடத்துல வந்து சுச்சுவேஷன் வந்து மாத்தி விட்டுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா Muthu ஃபுல் டவுட்ல அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காரு அப்படின்றது மட்டும் ரொம்ப கிளியராகவே தெரியுது அப்படின்றதுதான். ஸோ ரொம்ப பெரிய ஒரு அக்கப்போர் அந்த இடத்துல நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ நாளைக்கான எபிசோடு என்னன்னா, இந்த பிரச்சனை சுமூகம் முடிஞ்சு. ஏன்னா Manoj என்ன தப்பு பண்ணாலும் அது அதோட முடிஞ்சிடும், மற்றவங்க தப்பு பண்ணாதான் அது ரொம்ப பெருசாக காட்டுவாங்க இல்லையா. ஸோ இப்போ என்ன நடக்க போகுது நாளைக்கு எபிசோட்ல, Meena வந்து Muthu ஒரு இடத்துக்கு கூட்டு போறாங்க. ஸோ அங்கே வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த வெத்தலையில மை போட்டு திருடு போன பொருளை கண்டுபிடிப்பாங்க இல்லையா, அதே மாதிரி ஒருத்தங்க இருக்காங்கன்னு கூட்டு போறாங்க. பட் Muthu க்கு வந்து மூட நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெறும் ஒரு எலுமிச்சை பழத்தையும் குங்குமத்தையும் மட்டும் எடுத்துட்டு வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆறாரு. ஸோ அதை வச்சு ஒரு ட்விஸ்ட் பண்ணி நம்மளோட vijaya வந்து பயந்து வாலண்டியரா என்ட்ரி ஆகி மாட்ட போறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் மட்டும் கிளியரா தெரியுது. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.